காவிரி விவகாரத்தில் தமிழகமும் கர்நாடகமும் சகோதரர்கள், எப்போற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் தீர்க்கப்படும் என கர்நாடக அமைச்சர் முனியப்பா மதுரையில் செய்தியாளர்களுக்கு பேட்டி. உலக புகழ்பெற்ற மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலில் கர்நாடக உணவுத்துறை அமைச்சர் கே எச் முனியப்பா குடும்பத்தினருடன் சாமி தரிசனம் செய்தார். முன்னதாக கோவிலுக்கு வருகை தந்த கர்நாடக அமைச்சர் முனியப்பாவுக்கு கோவில் நிர்வாகம் சார்பில் வரவேற்பு அளிக்கப்பட்டது. தொடர்ந்து காங்கிரஸ் கட்சியைச் சேர்ந்த தொண்டர்கள் அவரை வரவேற்றனர். அப்போது அமைச்சருடன் கட்சியினர் செல்போனுடன் சென்றதால் காவலருக்கும் காங்கிரஸ் கட்சியினருக்கும் இடையே வாக்குவாதம் ஏற்பட்டது. தொடர்ந்து கர்நாடக அமைச்சருடன் அனுமதிக்கப்பட்ட வாகனங்களை கடந்து கூடுதலாக கார்கள் வந்ததால் போலீசார் அவற்றின் பதிவெண்ணை குறித்து வைத்து பரபரப்பை ஏற்படுத்தியது. இதனைத் தொடர்ந்து சாமி தரிசனம் செய்த அமைச்சர் முனியப்பா செய்தியாளர்களை சந்தித்து பேசுகையில், தமிழகம் புதுவையில் உள்ள நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளிலும் இந்தியா கூட்டணி வெற்றியடையும். தமிழகத்தில் திமுக தலைவர் ஸ்டாலின், காங்கிரஸ் தலைவர் செல்வ பெருந்தகை கூட்டணி கட்சித் தலைவர்கள் ஆதரவுடன் பெரும் வெற்றி பெற வாய்ப்பு உள்ளது. இந்தியாவில் அரசியலில் இளம் தலைவராக ராகுல் காந்தி உள்ளார். மக்கள் ராகுல் காந்தியை தான் விரும்புகின்றார்கள். காவிரி விவகாரத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை. தமிழகமும் கர்நாடகமும் சகோதரர்களாக உள்ளனர். எப்போற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அது தீர்க்கப்படும் என பேசினார்.
Earlier I came uh, at uh, two thousand twelve and thirteen as a railway minister, Government of India, and I took the darshan at that time also, and I take uh, Meenakshi Amma blessings. Yesterday there was a Fest Purti program, uh, senior chief Archak Raja Bhattar and uh, Leelavati. Leela. Leela.